Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஒருமுறை எம்ஜிஆருக்கு சம்சாரம் என்றால் என்ன அர்த்தம் என்று தெரிந்து கொள்ள ஆவல் மேலிட்டதாம். அதற்காக பத்திரிகையாளரும் சிறந்த பண்பாளருமான பரந்தாமன் அவர்களிடம் புரட்சித் தலைவர் சம்சாரம் என்றால் என்ன அர்த்தம் என்று கேட்டாராம். அதற்கு பதிலாக அவர் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே நடக்கும் பயணம்தான் என்று கூறினாராம். இதனை ஒரு கலை களஞ்சியத்திலிருந்து பொருள் கண்டு கூறியிருக்கிறார். உடனே அந்த கலை களஞ்சியத்தை வாங்கி வர செய்து தனது நூலகத்தில் சேர்த்துவிட்டுதான் மறுவேலை பார்த்தாராம் புரட்சித் தலைவர். புத்தகங்களை கண்ணை போல காத்து வருவதில் புரட்சித் தலைவர் மிகுந்த அக்கறை உடையவராக இருந்தார். படப்பிடிப்புக்கு செல்லும் போதெல்லாம் கூட நூல்களை எடுத்து செல்வது அவரது வழக்கம் என்று ஜானகி அம்மையார் குறிப்பிட்டிருக்கிறார். மங்களூரில் கடலோர பகுதியில் மீனவ நண்பன் படப்பிடிப்பு நடந்து கொண்டிருந்ததாம். புரட்சித் தலைவரோடு படப்பிடிப்பு குழுவில் இருந்த பலரும் மணிப்பாலில் உள்ள ஒரு ஓட்டலில் தங்கியிருந்தார்களாம். அத்தனை பணியாளர்களிடமும் எம்ஜிஆர் அன்பாகவும் ஆதரவாகவும் இருப்பார் என்பது அவரது படத்தில் பணிபுரிந்தவர்களுக்கு நன்கு தெரிந்திருக்கும் என்று ஜானகி அம்மையார் கூறுகிறார். அவர்களுக்கான தங்கும் இடமும் சாப்பாடு வசதிகள் எல்லாவற்றையும் விசாரித்து தெரிந்து கொள்வாராம் எம்ஜிஆர். அதுபோலவே மீனவ நண்பன் படத்தில் தாயாக நடித்த மரகதம்மாள் என்பவரை அருகில் அழைத்து, இங்கே எல்லாமே சரியாக இருக்கிறதா, வேண்டிய வசதிகள் கிடைக்கிறதா என்று எம்ஜிஆர் கேட்க, அந்த அம்மாள் ஒருமுறை புரட்சித் தலைவரை தம்பி என அழைக்கிறார். மேலும் பேச தயங்கிக் கொண்டிருந்தார். என்னம்மா, ஏதாவது வசதி குறைவா என்ன என்று புரட்சித் தலைவர் கேட்கிறார். இல்ல தம்பி, வந்து நீங்க தங்கி இருக்கிற இடத்துல எல்லாம் மீனெல்லாம் நல்லா கிடைக்கிறதா என்று மேலும் சொல்ல முடியாமல் நிறுத்தினாராம் அந்த அம்மாள். அதற்கு சிரித்து கொண்டே, என்னம்மா எல்லாரும் மீன் சாப்பிடணும் அவ்வளவுதானே, நீங்க எத்தனை பேர் இங்க இருக்கிறீங்க என்று கேட்டாராம். அவரும் சுமாராக இத்தனை பேர் என்று சொல்ல, இரவு சாப்பாடு நேரம் வரும்பொழுது ஒரு அண்டா நிறைய மீன் குழம்பை அவர்கள் தங்கியிருந்த ஓட்டலுக்கு அனுப்பி வைத்தாராம் எம்ஜிஆர். இது மிக சாதாரண விஷயம்தான் என்றாலும் தன்னை சுற்றி பணிபுரிகிற பணியாட்களை பராமரிக்கிற பண்பு எத்தனை பேருக்கு வரும்? அது ஒரு தயாரிப்பாளரின் வேலை என்று ஒதுங்கிக் கொள்கிற கலைஞர்களும் கூட உண்டு. ஆனால் ஈரம் உள்ள பூமியில்தான் பயிர் வளரும் என்று புரட்சித் தலைவர் எப்பொழுதும் ஜானகி அம்மாவிடம் கூறுவாராம். ஈகை இரக்கம் இருந்தால்தான் நாம் மனிதராக இருக்க முடியும் என்பதை சொல்லாமல் சொன்ன வார்த்தை அது என்பதை நான் மட்டுமே அறிவேன் என்று எனக்கு மட்டுமே தெரிந்த எம்ஜிஆர் என்ற நூலில் ஜானகி அம்மையார் அன்பு பாராட்டி எழுதியுள்ளார்.
அதோடு இன்னொரு விஷயத்தை ஜானகி அம்மாள் பதிவு செய்கிறார். ஆலப்புழா என்னும் இடத்தின் பக்கம் ஒரு தீவு மாதிரியான இடம் இருந்தது. அங்கேதான் படகோட்டி படப்பிடிப்பு. எல்லா உதவி இயக்குநர்களும் வெயிலில் அவதிப்படுவதைக் கண்ட புரட்சித் தலைவர், ஏனப்பா எல்லோரும் தலைக்கு தொப்பி போட்டுக் கொள்ளக்கூடாதா என்று கேட்கிறார். இந்த படத்தில் உதவி இயக்குநராக இயங்கியவர் ஏ ஜெகநாதன். அவர் முன்வந்து இங்கே தொப்பி அவசரத்துக்கு கிடைக்கவில்லை என்று சொன்னதாக என் நினைவு. அந்த பட தயாரிப்பு பொறுப்பை கவனித்து வந்த நாச்சிமுத்து என்பவரை கூப்பிட்டு நாளைக்கு எல்லோருக்கும் தொப்பி வாங்கி கொடுக்க வேண்டும் என்று சொன்னார் எம்ஜிஆர். அவரும் தலையசைத்தார். என்ன காரணமோ மறுநாள் அவர் இருந்த பரபரப்பில் அதை மறந்தே போய்விட்டார். புரட்சித் தலைவர் விடவில்லை. மறுபடியும் வெயிலில் பணியாளர்கள் அவதியுடன் நிற்கிறார்கள். ஜெகு, தொப்பி என்ன ஆச்சு என்று கேட்டார். அண்ணன், இந்த ஊர்ல தொப்பி கிடைக்கல போல இருக்கு, கொச்சி போய் நாளைக்கு வாங்கணும்னு புரொடக்ஷன்ல சொல்லிட்டு இருந்தாங்க என்று சொல்லி யாருக்கும் பாதிப்பு வராமல் அன்றைக்கு ஜெகநாதன் சமாளித்து விட்டார். அவர் சொன்னதை கேட்ட புரட்சி தலைவரும் ஓஹோ என்று தலையசைத்து கொண்டார். மறுநாள் படப்பிடிப்புக்கு வந்த உதவி இயக்குனர் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர் அத்தனை பேர் தலையிலும் தொப்பி இருந்தது. கொச்சியில் தங்கி அன்றாடம் ஆலப்புழா போய் வந்த எம்ஜிஆர் முதல் நாளே இத்தனை தொப்பி வேண்டும் என்று தன் சொந்த செலவில் அதனை கடையில் வாங்கி தயாராக வைத்திருக்கிறார். தயாரிப்பு நிர்வாகி செய்ய வேண்டிய பணியை அதற்கான செலவை தானே செய்து தொழிலாளர்கள் அத்தனை பேரும் வெயிலில் சிரமப்படக்கூடாது என்று ஏற்பாடும் செய்தார். அதுபோலவே தனது யூனிட் தண்ணீர் பையன் வரை பணம் பைசலாகாமல் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது என்றும் கராராக கண்டிஷன் போட்டு விடுவார் புரட்சித் தலைவர். உழைப்பவர்கள் வாழ்வில் உயர வேண்டும், அவர்கள் ஒருபோதும் சிரமப்படக்கூடாது என்று எண்ணுகிற நல் மனதுடன் தான் அவர் கடைசி வரை வாழ்ந்தார் என்று ஜானகி அம்மா நினைவு கூறுகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு ஏப்ரல் மாதம் என்று நினைக்கிறேன். தேதி சரியாக நினைவில் இல்லை. காஞ்சி பெரியவரை கண்டதும் இவ்வளவு நாள் இவரை பார்க்காமல் இருந்துவிட்ட ஏக்கம்தான் எனக்குள் எழுந்தது என்று புரட்சித் தலைவர் சொல்லியிருக்கிறார். துறவி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்று என் மனதுக்குள் கற்பனை செய்து வைத்திருந்தேனோ அப்படிப்பட்டவரை காஞ்சியில் என் கண்ணெதிரே கண்டேன் என்று இவர் தன் கைப்பட எழுதிய குறிப்பை நான் படித்திருக்கிறேன். எளிமையும் கருணை தவமும் முகமும் அந்த கண்களில் தெரிகிற ஒளியும் தான் என்னை காந்தம் போல முதல் முதலில் ஈர்த்தது ஜானு என்று அங்கு போய்விட்டு வந்து என்னிடம் சொன்னார். ஆடம்பரங்களை குறைத்து கொள்ள வேண்டும் என்று அவரிடம் நான் கற்றேன் என்றும் சொன்னார் என தனது ஞாபகங்களை இப்படியாக ஜானகி அம்மா வரிசையாக சொல்லிக்கொண்டே போகிறார். இனிவரும் காணொளிகளிலும் ஜானகி அம்மையார் தன் இதயநாயகன் எம்ஜிஆர் குறித்து கூறியுள்ள பல சுவாரஸ்யமான தகவல்களை கேட்டு மகிழ்வோம். இணைந்திருங்கள் Newspicks India சேனலுடன், ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியுடன். நன்றி, வணக்கம்.